அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அலுவலகம் முன்னாடி பேனர் அப்படிங்கிறது மாத்தி அமைக்கப்பட்டிருக்கு. நேத்தி தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்ததுக்கு அப்புறம் இரவோடு இரவா அந்த பேனர் வந்து மாத்தப்பட்டிருக்கு. அதுல சில விஷயங்கள் வந்து பேசு பொருளா மாறி இப்ப அந்த பேனரே வந்து தமிழ்நாடு முழுக்க வைரலா போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு இந்த வீடியோல பார்ப்போம். அதே மாதிரி விஜய் அமைக்க போற கூட்டணி வந்து ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணியா உருவாயிடும். சோ அதுக்கு ஆதவ அர்ஜுனா தான் இங்க வேலை செஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனமும் போயிட்டு இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் அமைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்க கூட்டணியை பத்தி இப்பயே ஒரு விமர்சனம் வருது இல்ல. இந்த மக்கள் நல கூட்டணி அப்படின்னா என்ன, ஏன் ஒரு பெரிய தோல்விக்கு இந்த மக்கள் நல கூட்டணி வந்து உதாரணமா காட்டப்படுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா 2011 தமிழ்நாட்டுடைய தேர்தல் முடிவுகளை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். 2011 அதிமுகவும் விஜயகாந்த் அவர்களும் ஒரு கூட்டணியில இருந்து போட்டி போடுறாங்க, பெரிய அளவுல ஜெயிக்கிறாங்க. எதிர்கட்சியா கூட இங்க திமுகவால வர முடியல. அதுக்கப்புறம் விஜயகாந்த் அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவரா வராங்க. ஏன்னா அதுல 28 சீட்டு விஜயகாந்த் ஜெயிச்சிருந்தாங்க. நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் திமுக வந்து 23 சீட்டோ 24 சீட்டோ தான் ஜெயிச்சிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் சட்டமன்றத்துல ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்குமே முட்டிக்குது, பிரச்சனை அப்படிங்கிறது உருவாயிடுச்சு. சோ இப்படி போயிட்டு இருக்கப்போ 2016 எலெக்ஷன் அப்படிங்கிறது அந்த 4-5 வருஷம் கழிச்சு வருதுன்னு வைங்களேன். வரப்போ ஜெயலலிதா மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாம ஜெயிச்சிடலாம், திரும்ப தமிழ்நாட்டுல வந்து இரண்டாவது முறையா ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமான விஷயம் கிடையாது. பட் அதை நாம செஞ்சிடலாம், அதுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் நடந்துடக்கூடாது. நம்ம கூட இப்ப 3-4 வருஷமா சண்டை போட்டுட்டு இருந்த விஜயகாந்த் வந்து திமுக கூட போய் சேராம இருந்தார் அப்படின்னா நாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் ஒரு கணக்கு போடுறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும், விஜயகாந்த் வந்து எதிர்கட்சி தலைவரா இருந்திருக்காரு, அவ்வளவு பெரிய கட்சி வச்சிருக்காரு அப்படிங்கிறப்போ அவர் என்ன பண்ண முடியும், அவரும் நிப்பார்ல, அவரும் கூட்டணி முடிவுகள்லாம் எடுப்பார்ல. சோ அதை மாத்தி அமைக்கணும், கள சூழல் வந்து தனக்கு சாதகமாவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜெயலலிதா என்ன ஒரு முடிவை போடுறாங்க அப்படின்னா, அங்க வந்து இப்ப ஆதவ அர்ஜுனாவை சொல்றாங்கல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு, அத மாதிரி அங்க வைகோ வந்து செயல்பட்டு இருக்காரு. வைகோ வச்சு புதுசா ஒரு கூட்டணி, விஜயகாந்த் தலைமையில புதுசா ஒரு கூட்டணி அப்படிங்கிறத ஜெயலலிதா அவர்கள் வைகோ மூலமா நிறைவேற்றுறாங்க. அதுல வந்து தேமுதிக விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி, அப்புறம் வைகோவுடைய கட்சி, அப்புறம் திருமாவளவனுடைய கட்சி, அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ்நாட்டுல இருந்த உதிரி கட்சிகள்லாம் ஒண்ணு சேர்த்து உதிரி கட்சிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க. சோ ஜெயலலிதா போட்ட திட்டமும் நடக்குது. 2016 அதை சாத்தியப்படுத்தி காமிச்சாங்க. அதே மாதிரி அதிமுகவும் அதுல வெற்றி பெறுது, திமுக வந்து தோத்து போகுது. மக்கள் நல கூட்டணி அங்க என்ன ரோல் பிளே பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உடனடியா வரும்ல. ஜெயலலிதா இவ்வளவு பெரிய பிளான் பண்ணாங்கன்னு சொல்றோம், பட் அந்த மக்கள் நல கூட்டணி என்ன வாச்சு அப்படிங்கிறது இருக்குல்ல. மக்கள் நல கூட்டணி 14% ஓட்டு அப்படிங்கிறத வாங்கினாங்க. ஆனா சீட்டு அப்படிங்கிறது ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. சோ அதுக்கப்புறம் உடஞ்சி 4 பேரும் 4 பக்கமா தெரிச்சு ஓடினவங்க தான் இந்த விசிகா, இந்த கம்யூனிஸ்ட்லாம் ஓடி போய் திமுக கூட 2017 ஒட்டினவங்க தான். அந்த தோல்வியை பார்த்துட்டு போய் அங்க ஒட்டினவங்க தான். சோ அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி புதிய ஒரு முயற்சி, தமிழ்நாட்டுல வந்து அதிமுக திமுக இல்லாத ஒரு கட்சியை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியை எல்லாரும் வைகோல இருந்து எல்லாருமே மறந்துட்டாங்க. அங்க ஜெயலலிதா ஒரு திட்டம் போட்டு வைகோ வச்சு அந்த கேம் பிளே பண்ணாங்க அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ விஜய எல்லாம் அத மாதிரி தான் சொல்றாங்க. எந்த அடிப்படையில சொல்றாங்க அப்படின்னு சொல்லிடுறேன். ஆதவ் அர்ஜுனா வந்து அங்க 2016 வைகோ வந்து என்ன ஒரு ரோல் பிளே பண்ணாரோ அந்த ரோலை திமுகவுக்காக இங்க வந்து ஆதவ் அர்ஜுனா பிளே பண்றாரு. திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகளை ஒரு கூட்டணி அமைச்சு வாங்கிட்டோம் அப்படின்னா இங்க திமுக 2026 திரும்ப ஆட்சிக்கு வந்துரும். சோ அதுக்காக திமுக இறக்கி விட்ட ஒரு ஆள் தான் ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறதா இப்போ எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. அப்போ எப்படி வைகோவை நம்பி நிறைய பேர் வந்து வலையில விழுறோம் அப்படின்னு தெரியாம திருமாவளவன், விஜயகாந்த் எல்லாம் விழுந்தாங்களோ அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனாவை நம்பி வலையில விழுறோம் அப்படின்னு தெரியாம விஜய் விழுந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறதான் இப்போ பரவலா விஜயை பிடிக்க கூடியவங்களும் ஆதவ் அர்ஜுனா அதை மாதிரி பண்ணக்கூடிய ஆள் தான், அதுக்கான வேலை தான் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. விஜயை பிடிக்காதவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா அது வந்து ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி உருவாகிட்டு இருக்கு, அந்த கூட்டணியை உருவாக்குறது வந்து ஆதவ் அர்ஜுனா உருவாக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. தமிழக வெற்றி கழகமும் இதை வந்து பொறாமையில, நம்ம மேல இருக்க கோபத்துல, நம்ம வெற்றியை பார்த்து பொறாமப்படக்கூடியவங்க இதை மாதிரி சொல்றாங்க அப்படின்னு இந்த விஷயத்த ரொம்ப உதாசனப்படுத்திட்டு போகாம உண்மையாலும் ஆதவ் அர்ஜுனாவை அவங்க வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணி பார்க்கணும். உண்மையாலும் அதற்கான வாய்ப்பு இருக்கா, அதை மாதிரி சூழலை தான் இங்க திட்டமிட்டு திமுக உருவாக்குறாங்களா அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். எப்படிப்பா ஒரு சூழலையே திட்டமிட்டு உருவாக்க முடியுமா அப்படின்னா 2016 ஜெயலலிதா அவர்கள் உருவாக்கி காட்டினாங்க. சோ அந்த ஸ்டைல இப்ப ஜெயலலிதா இல்ல அப்படிங்கிறதுனால திமுக அதை கையில எடுத்து அதை மாதிரியான சூழலை உருவாக்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. சோ அந்த அடிப்படையில தான் இந்த குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. சோ இந்த குற்றச்சாட்டை முழுசா தமிழக வெற்றி கழகம் வந்து புறம் தள்ளிடாம அத மாதிரிலாம் கிடையாதுங்க, ஆதவ் அர்ஜுனா எங்களுக்காக எங்களுடைய கட்சியோட வெற்றிக்காக தான் உண்மையாலும் பாடுபடுறாரு, அவர் எங்க கட்சியோட தளபதி அப்படின்லாம் சும்மா பேச்சுக்கும் சொல்றதுக்கும் சொல்லிக்காம உண்மையா என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். யார் என்ன எதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சாலும் அந்த குற்றச்சாட்டுல உண்மை இருக்கா, அதுல எத்தனை சதவீதம் அவங்க சொல்றது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஒரு கட்சி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதை ஸ்டடி பண்ண வேண்டியது அப்படிங்கிறது அவசியம். ஏதோ நம்ம கட்சியில வந்து சேர்றவங்க எல்லாம் நமக்கு நம்மளுடைய நல்லதுக்காக தான் வந்து சேருவாங்க, விஜயை வந்து முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக தான் வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் அதுல இருக்கக்கூடிய தலைவர் மற்றும் பொது செயலாளர்கள் வந்து முழுசா நம்பிடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்து. அந்த கருத்துல எனக்குமே ஒரு ஒத்த கருத்து உண்டு. ஆமா, அரசியல்னா இப்படிதான் இருக்கும். நம்ம கரூர்ல பாக்கலையா, ஒரு யோசிச்சு பார்த்திருப்போமா? கரூர் மாதிரி ஒரு சம்பவத்தை தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல யோசிச்சு பார்த்திருப்போமா? அவ்வளவு பெரிய சம்பவத்தையே நடத்துறப்போ இத மாதிரி ஒரு திட்டமிட்டு இத மாதிரி பழி வாங்குறது, பின்னாடி வந்து காலை புடிச்சு இழுக்கிற வேலையை கூட இருக்கவங்களே செஞ்சிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம எந்த காரணத்தை சொல்லியும் புறந்தள்ளிட்டு போ முடியாது, போ கூடாது அரசியல்ல. எனக்குமே தமிழ்நாட்டுல வந்து ஒரு மும்முனை போட்டி வரணும் அப்படிங்கிறது ஆசைதான். ஏன்னா நம்ம சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல மற்ற மாநிலங்கள்ல நடந்திருக்கலாம், தமிழ்நாட்டுல ஒரு மும்முனை போட்டி, ஸ்ட்ராங்கான மும்முனை போட்டி அப்படிங்கிறத நம்ம பார்த்ததும் கிடையாது, நம்ம கேள்விப்பட்டதும் கிடையாது. மும்முனை போட்டி நடந்திருக்கும், ஆனா ரெண்டு பேர் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ஒரு ஆள் சும்மா டம்மியா இருப்பாங்க. எப்படி மக்கள் நல கூட்டணி இருந்தது அத மாதிரி இருந்திருப்பாங்க. மூணாவதா ஒரு கூட்டணி உருவாகி அது மக்கள் நல கூட்டணி மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது எண்ணம். ஒரு மும்முனை போட்டி வருது அப்படின்னா மூணு பேரும் ஈக்குவல் பவரா இருந்து அது சண்டை போட்டாதான் நல்லா இருக்கும். அடுத்து என்ன அப்படின்னா, நேத்தி வந்து sengottaiyan அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிட்டு ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவர்களுடைய சமாதிகளுக்கெல்லாம் போயிட்டு மரியாதை செலுத்திட்டு வந்ததெல்லாம் பார்த்திருப்பீங்க. பட் இன்னைக்கு என்ன பேனர் வைக்கப்பட்டிருக்கு, அவங்களுடைய கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அலுவலகம் முன்னாடி என்ன பேனர் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் sengottaiyan இருக்காங்க, இன்னொரு பக்கம் விஜய் இருக்காங்க, மேல வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு இருக்கு. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் sengottaiyan க்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் இருக்காங்க. இத தமிழக வெற்றி கழகம் எப்படி அனுமதிச்சாங்க அப்படின்னு தெரியல. என்னத்துக்காகப்பா ஜெயலலிதா எம்ஜிஆர் அதை ஃபாலோ பண்ணி தானே sengottaiyan வந்தாங்க, அதனால வச்சிருக்காங்க அப்படின்னு விட்டுடலாம். இப்போ வந்து அதை சாதாரணமா எடுத்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் நாளைக்கு திமுகவுல இருந்து நான் வந்து கருணாநிதியோட தொண்டர், அண்ணாவுடைய தொண்டர், ஆனா திமுகவுல பயணிச்சா எனக்கு பிடிக்கல, விஜய பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க அப்படின்னா அவங்க பின்னாடி வந்து ஒரு கருணாநிதி போட்டோ போட்டு, இல்ல பின்னாடி வந்து ஒரு அண்ணாவுடைய போட்டோ போட்டு அவங்க அவங்களுடைய கட்சி பேனர் வைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துல இருப்பாங்க, ஆனா பின்னாடி வந்து அவங்களுக்கு பிடிச்சவங்கள அவங்க இந்த கட்சியோட அடையாளமா மாறிட்டு அவங்களுக்கு பிடிச்சவங்களை வைக்கிறாங்க, அவங்க வேற ஒரு கட்சியோட தலைவரா இருக்காங்க அப்படின்னா அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாறும். நாளைக்கு பாஜகவுல இருந்து ஒரு நபர் வந்துட்டு பின்னாடி மோடியை நான் படமா வச்சுப்பேன் அப்படின்னு இத மாதிரி ஒரு பேனர் வச்சாங்க அப்படின்னா அதுவும் சர்ச்சைக்குரிய இதுவா மாறும். இல்ல தமிழக வெற்றி இல்ல நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒருத்தவங்க வந்துட்டு பின்னாடி வந்து சீமானுடைய போட்டோ வச்சுப்பேன், சீமான் தான் எனக்கு அரசியலே சொல்லி கொடுத்தாங்க, அவங்க தான் எனக்கு எல்லாமே, ஆனா எனக்கு அங்க முரண் இங்க வந்துட்டேன், ஆனா சீமானுடைய போட்டோ வச்சுப்பேன், இல்ல தேசிய தலைவருடைய போட்டோ வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒருத்தங்களுக்காக கட்சியோட சட்டம் வந்து வளைஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சது அப்படின்னா sengottaiyan தமிழக வெற்றி கழகத்துல முக்கியமான நபர் தான். ஆனா அவருக்காக இத மாதிரி இடங்களை வந்து கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போனாங்க அப்படின்னா வரக்கூடிய ஒவ்வொரு நபருக்காகவும் வளைஞ்சு கொடுத்து போக வேண்டியது அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏற்படும். இதுவே கட்சிக்குள்ள வந்து ஒரு பெரிய சலசலப்பு, கட்சி நிர்வாகிகளுக்குள்ள ஒரு முரண், கட்சி தலைமை நிர்வாகிகளுக்குள்ள ஒரு மனக்கசப்பை வந்து உண்டாக்கும். சோ அதை தமிழக வெற்றி கழகம் இப்ப அந்த முளையிலே கிள்ளி போடுறேன்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி தெளிவா இதுதான் இப்படி கட்சிக்குள்ள வந்தா இப்படிதான் பயணிக்கணும், இத பேனர் இப்படிதான் வைக்கணும், கட்சி கொடி இப்படிதான் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான விளக்கத்தை எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாளைக்கு அடுத்தடுத்து வந்து சேர்றவங்களுக்கு வந்து எந்த குழப்பமும் இல்லாம போகும். அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தீங்க ஆனா எனக்கு கொடுக்கல அப்படிங்கிற சண்டையும் கட்சிக்குள்ள வராம போகும். சோ இந்த விஷயத்தையும் தமிழக வெற்றி கழகம் கன்சிடர் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கன்சிடர் பண்ணி பார்க்கணும். ஒரு கட்சிக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சு தெளிவா முடிவு எடுக்கணும். sengottaiyan அவர்களுக்கே தெரியும் இத மாதிரி வைக்க கூடாது அப்படின்னு, பட் அதை தாண்டி வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பற்று அவங்க காமிக்கிறாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம் வந்து அவங்களுடைய சட்ட திருத்தங்களை எல்லாருக்கும் பொது அப்படின்னு காமிக்கணும். பட் என்ன பண்றாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.